சாந்தி. பாபா வந்து சொல்கிறாரு ராயல் பிரின்ஸ் ராயல் பிரின்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து சத்தியுகத்தில் இளவரசன் இளவரசியாக ஆகுறீங்க. அங்கே வந்து பிரபஞ்சம் உங்கள் கட்டளைப்படி இயற்கை தத்துவங்கள், மேலும் மனிதர்கள் எல்லாம் ரொம்ப அன்பாக நடந்துப்பாங்க. ஆத்மா உணர்வு இருக்கும், மனசு ரொம்ப லேசாக இருக்கும், நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, நீங்கள் பார்க்க ரொம்ப அழகாக தேவதை போல் இருப்பீங்க. மாயா உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது, நீங்கள் ரொம்ப சுபீட்சமாக இருப்பீங்க, நிம்மதியாக சாப்பிடுவீங்க, தூங்குவீங்க, கர்ம யோகியாக இருப்பீங்க, விளையாடுவீங்க, ஃபேமிலியில் லிவ் பண்ணுவீங்க. You enjoy the place where you have living. அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய அந்த கிங்டமை நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களுக்கு துக்கம் கொஞ்சம் கூட அனுபவம் ஆகாது. உடல் மூலியமாக, உறவுகள் மூலியமாக, மனசு மூலியமாக, அதுக்கப்புறம் வந்து இயற்கை மூலியமாக. சரிங்களா? மாயானா டிஸ்டர்ப் பண்ணாது, மாயா அங்கே கிடையாது. நீங்கள் எதுலேயும் மோகம் பற்றாத, மாயாவே இல்லை அப்படின்னா மோகம் பற்றி எதுலேயுமே நீங்கள் மாட்ட மாட்டீங்க. அது வந்து சத்தியுகத்தோட வாழ்க்கை. சத்தியுகத்தோட வாழ்க்கை அப்படிங்கிறது சத்தியுகத்தோட வாழ்க்கை அப்படிங்கிறது அங்கே வாழணும். நல்லா தான் இருக்கும், நல்லா இல்லாமலாம் இருக்காது. அப்புறம் சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அது அப்படியே போயிடும். ஸோ இப்போது அந்த கான்செப்ட் என்ன அப்படின்னா, பாபா சொல்கிறார், ராயல் பிரின்ஸ் பிரின்சஸாக சாட்சாத்காரம் கொடுக்கக்கூடிய ஒரு மூர்த்தியாக நீங்கள் வந்து இங்கேயே ஆகணும் அப்படிங்கிறது பாபா சொல்கிறார். ஓகேங்களா? சாட்சாத்கார மூர்த்தி ஆகணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தின் மீதும் நமக்கு பற்று மோகம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இந்த உலகத்தின் மீது எந்த ஒரு இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, இந்த சோஷியல் மீடியா, நீங்கள் ஒரு மனிதர்கள் கூட பேசுகிறீங்க, சேவைக்காக பழகுறீங்க அப்படின்னா கூட எந்த ஒரு விஷயமே உங்களுக்கு வந்து பற்று மோகம் வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டுமே சோல் கான்ஷியஸோட பவர் வரும், பாபா நினைவு வரும், ஆன்மீக போதை வரும், அதீந்திரிய சுகம் வரும். ஸோ அங்கே போய் தான் நான் வாழணும் அப்படிங்கிறத தாண்டி நான் இங்கேயே இந்த ஜென்மத்திலேயே நான் சொர்க்கத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு பேர் தான் ராஜயோகம். அப்புறம் நீங்கள் நல்லா யோகா பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த பாவங்கிறது எரிஞ்சிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே உங்களுக்கு வராது. மனசு மூலியமாக வராது, உடல் மூலியமாக வராது, உறவுகள் மூலியமாக வராது. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரலனாலும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே வராது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும், ஆனால் அது வந்து இருக்குது அப்படிங்கிறது கூட உங்களுக்கு தெரியாது. அந்த பெயின் வந்து உங்களுக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி ப்ராசஸ் வந்து பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷன் இருக்கும், எல்லாம் துக்கம் கொடுக்கும், நாலாபுறமும் இயற்கை சேதங்கள், இயற்கையோட அந்த ஆட்டம், மனிதர்கள் எல்லாமே உங்களுக்கு டெஸ்ட் பேப்பராக வரும். ஆனால் உங்களுக்கு அனுபவம் ஆகாது. மூணு ஸ்டேஜ் இருக்குது, ஓகேங்களா? நான் குழப்பல, மூணு ஸ்டேஜ் நான் சொல்கிறேன். மொதல் ஸ்டேஜ் உங்களுக்கு ரொம்ப துக்கமாக இருக்கும், என்னடா இது இவ்வளோ டெஸ்ட்டு வருதுன்னு. ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து துக்கம் இருக்கும், ஆனால் உங்களுக்கு அனுபவம் ஆகாது. சில டைம் நீங்கள் தோப்பீங்க, சில டைம் மாயா தோக்கும். மூணாவது ஸ்டேஜ் வந்து துக்கமே இருக்காது, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்பமாக தான் இருப்பீங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் துக்கம் வரும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக துவாபரயுகம் முக்கால்வாசி போயிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த திரேதா இங்கே டச் ஆச்சுன்னா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் துக்கமாகாது, நீங்கள் அப்படியே கர்மாதீத் ஆயிடுவீங்க. கொஞ்ச நாள் கர்மாதீத்தோட ஸ்டேஜ்லேயே இருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே இதே உலகத்தில் தான் இருப்பீங்க கர்மாதீத் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்பிடுவீங்க இந்த உடம்பை விட்டு. அதுதான் சம்பூர்ண ஃபரிஷ்தா. இப்போ பாபா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரு ராயலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது சொர்க்கத்தில் தான் இருந் இருக்கணும், இப்போ எதுவுமே கிடையாது. அப்படி கிடையாது குழந்தைங்களே. இங்கேயே நீங்கள் அந்த இங்கேயே நீங்கள் அந்த சொர்க்கத்தோட வாழ்க்கையை பிராப்தியாக வாழணும். இங்கேயே நீங்கள் பார்க்க தேவதை மாதிரி இருக்கணும். இங்கேயே நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வந்து என்கிட்ட இருந்து வாங்கணும். மனிதர்கள் பார்க்கும் பொழுது உங்களை ஒரு தெய்வமாக பார்க்கணும். இங்கேயே நீங்கள் அதை அனுபவம் பண்ண குழந்தைங்களுக்கு தான் அங்கே நூற்றி எட்டு போஸ்ட்டு. இங்கே அனுபவம் செய்யாத குழந்தைங்களுக்கு அங்கே நூற்றி எட்டு போஸ்ட்டு கிடையவே கிடையாது. அப்போ எப்படி இருக்கணும்? ஒரு தேவதை எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருக்கணும். பார்க்குற பார்வை, பேசக்கூடிய பேச்சு, சிரிக்கக்கூடிய சிரிப்பு, நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு ரியாக்ட் ஆகாமல். அப்போ வந்து நீங்கள் அம்மனா மாதிரி சண்டை போடணும் மாயா கூட. ஸோ உங்களுக்குள்ளே நடக்கிற யுத்த இருக்கும்போது நீங்கள் அம்மன் ட்ரெஸ் போட்டுக்கணும். மனிதர்கள்கிட்ட பேசும்போது லக்ஷ்மி ட்ரெஸ்ஸோ நாராயணன் ட்ரெஸ்ஸோ போட்டுக்கணும். ஸோ ஒவ்வொரு நிமிஷமும் நான் வந்து ஒரு கோல்டன் சேரில் உட்காந்துட்ருக்கேன், நான் வந்து ஒரு தேவதை ஆத்மா, நான் ரொம்ப ராயலான ஆத்மா அப்படிங்கிற அந்த ஒரு சென்ஸ், அந்த கான்ஷியஸ், அதுவும் ஒரு கான்ஷியஸ் ஆஃப் ஹெவன் டெய்டிஸ், அந்த கான்ஷியஸ் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு இந்த உலகத்தின் பற்று போயிடும். You don't need to fight that I want leave body conscious instead of, ஓகேங்களா? ஸோ பாருங்கப்பா, நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே ஃபைட் பண்ண தேவையில்லை. நான் body conscious body conscious soul கான்ஷியஸில் இருக்கணும். So instead of fighting body conscious, try to உங்களுக்கே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, அதாவது நான் ஆத்மான அந்த உணர்வை நீங்கள் அதிகப்படுத்திட்டு சம்டைம் நீங்கள் ஒரு தேவதையாக உங்களை அனுபவம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இது எல்லாமே ஒரே நாள் ரிசல்ட் தெரியாது. Minimum maximum one year to six months ஆகும். நம்ம உடனே ப்ராக்டிஸ் பண்ணுற உடனே பலன் கிடைக்கல, நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி அந்த தேவதா சாட்சாத் இந்த உடல் மூலியமாக நம்ம காண்பிக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வெற்றி. பாபா சொல்லியிருக்காரு, இந்த உடல் மூலியமாக நீங்கள் இந்த முகத்தின் மூலியமாக செய்யக்கூடிய அந்த சேவையில் கிடைக்கக்கூடிய பலன் நீங்கள் என்ன தான் நோட்டீஸ் கொடுத்தாலும் என்ன தான் ஸ்பீச் கொடுத்தாலும் அதிலலாம் கிடைக்காது. பார்த்தோன்னே பாபாவோட பிரத்யக்ஷம் ஆகணும். அதுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும்? உள்ளம் புறம் தூய்மையாக இருக்கணும். சாப்பிட்ற சாப்பாடு, மோகம், பற்று எதுவுமே இருக்கக்கூடாது. ஸ்ரீமத் படி நடக்கணும். மற்றவங்கள பற்றி நம்ம என்ன பண்ணணும்?
நல்ல விதமாக யோசிக்கணும். பாபா சொல்கிறாரு, ஏன் வந்து இந்த டைமண்டு தான் நீங்கள், ஆனால் ஜொலிக்கிறது ஏன் தெரிய மாட்டேங்குது அப்படின்னா, குழந்தைங்க மேலே நிறைய டஸ்ட்டு கொஞ்சம் மூடி இருக்கு, அந்த டஸ்ட்டு கொஞ்சம் விலகிடுச்சுன்னா அந்த வைரத்தோட ஜொலிப்பு தெரியும். ஆனால் பாபா நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்காரு, இன்னைக்கு ஜொலிப்பு தெரியலனா கூட அந்த வைரத்தோட அந்த ஜொலிப்பு வந்து கண்டிப்பாக ஒரு நாள் பிரத்யக்ஷமாகும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அப்போது நம்ம வந்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சு, பாபா மேலே நம்பிக்கை வச்சு, ட்ராமா மேலே நம்பிக்கை வச்சு, நான் தான் அந்த ராயல் பிரின்சஸ், நான் தான் அந்த ராயல் பிரின்ஸ், நான் தான் லக்ஷ்மி, நான் தான் நாராயணன், நான் ஸ்ரீமத் படி நடந்து சோல் கான்ஷியஸில் இருந்து பாபாவோட நினைவில் இருந்து கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு சாட்சாத்கார மூர்த்தியாக பிரத்யக்ஷமாவேன். ஸோ இதன் மூலியமாக பாபாவோட சேவை நடக்கும். இதன் மூலியமாக பல பேருக்கு நிம்மதி என்னால் கிடைக்கும். என்னை பார்த்தாலே அவங்களுக்கு தூய்மையின் சக்தி கிடைக்கும். ஸோ இதுக்கு பேர் வந்து நம்ம மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு அழகு அப்படிங்கிறது கிடையாது. இதுக்கு பேர் வந்து ஆன்மீக வசீகரமான அந்த ஒரு அட்ராக்ஷன். ஸோ இந்த ராயல் அட்ராக்ஷன் ஒரே நாளில் வராது. நம்மளோட அந்த ஸ்திதி, நம்மளோட அந்த எண்ணங்கள், நம்மளோட அந்த சோல் கான்ஷியஸ், பாபா கான்ஷியஸ், உலகத்தின் மீது மனிதர்கள் மீது உள்ள எல்லா பற்றும் நீங்கிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஜொலிப்பு பிரத்யட்சமாகும். வைரம் மாதிரி ஜொலிக்கக்கூடிய ஆத்மா இப்பொழுது மோகம் பற்று அட்டாச்மெண்ட்னால ஜொலிப்பு கம்மியாக இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த வைரம் தான். என்னதான் டஸ்ட்டு மூடினாலும் அந்த வைரத்தோட ஜொலிப்பு யாராலையும் வந்து என்ன பண்ண முடியாது, மூடி மறைச்சி வைக்க முடியாது குழந்தைங்களே அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளோட வேலையெல்லாம் என்னென்னா பாபாவை நினச்சிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். சோல் கான்ஷியஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும், ஞானத்தை சிந்தனை பண்ணணும், மற்றவங்களை பற்றி நல்ல விதமாக எண்ணம் சொல் செயல் மூலியமாக நினச்சிக்கிட்டு வரம் கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட கர்ம யோகியில் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணி நம்மளோட லைஃப்பை ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு ஒரு தேவதைகள், அதாவது ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான ஒரு மனிதன் எப்படி வாழுவாங்களோ அந்த மாதிரி ஒரு செல்ஃப் டிசிப்ளினான வாழ்க்கையை நம்ம வாழணும். என்றைக்குமே என்னோடய சந்தோஷம் வெளியில் சார்ந்திருக்கக்கூடிய இயற்கையாகட்டும், மனிதர்களாகட்டும், பொருட்கள் ஆகட்டும், அதன் மீது இருக்கக்கூடாதுங்கிறது அட்டென்ஷன் வைங்க. அந்த பிராப்திகள் உங்களுக்கு அனுபவம் ஆகும் பொழுது, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் போதும் நீங்கள் ஜாலியாக இருக்கணும். அந்த பிராப்தி சம்டைம் உங்கள்கிட்டேருந்து பறிக்கப்படுற சுச்சுவேஷன் வரலாம், கண்டிப்பாக வரும். உங்கள்கிட்ட இன்றைக்கி இருக்கிறது நாளைக்கு இருக்காது. அது உறவாக இருக்கலாம், what ever. அப்பையும் நீங்கள் ஜாலியாக இருக்கணும். அப்போது லைஃப்பில் எது கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் உங்களோட சந்தோஷமானது உங்களுக்குள்ளே தான் இருக்குது, உங்கள் கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஆழமாக நம்பினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு ராயல் பிரின்ஸ் ஆகிடலாம். எந்த ஒரு ஆத்மாவுக்கு இந்த உடல் மீது உலகத்தின் மீது ஈர்ப்பு சுத்தமாக இல்லையோ, பாபா தான் என் உலகம்னு வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு குஷி நிரந்தரமாக பாபாவோட சக்தி கிடச்சிட்டே இருக்கும்.
மேலும் வந்து அந்த குழந்தைங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட உலகமே சிவபாபா தான். அவரோட இதயத்திலே வாழறது, அவரோட இதயத்திலே சா உட்காந்து சாப்பிட்றது, அவரோட இதயத்திலே படுத்து தூங்குறது, அவரோட இதயத்திலே அப்படியே அப்படியே இருக்கும் பொழுது அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையே குரு சுக்கிரன் தசை தான். ஸோ ராகு தசை அப்படிங்கிறது பாடி கான்ஷியஸ். ஆனால் இது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணணும். சின்ன சின்ன வெற்றியை கூட நம்ம மனசுக்கிட்ட சொல்லி நம்ம கொண்டாடும் பொழுது கண்டிப்பாக நம்மளோட அந்த நாராயணன் சொரூபம் இந்த உலகத்தில் பிரத்யட்சமாகும். Because we are the real royal prince and princess. கண்டிப்பாக நம்ம நம்ம இல்லாமல் வேறு யாராவது. ஸோ இதுக்கு பேர் தான் ஆடாத அசையாத நிச்சய புத்தி குழந்தைகள் வைஜெயந்தி மாலையில் வரும். Rosary of beads one nought eight அப்படின்னு பாபா சொல்லுவார். கண்டிப்பாக நம்ம இல்லைனா வேறு யார் ஆவா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. நிச்சய புத்தி வைஜெயந்தி. கண்டிப்பாக பாடி கான்ஷியஸ் அப்படிங்கிறது ராகு தேச, சோல் கான்ஷியஸ் அப்படிங்கிறது சுக்கிரன் குரு தேச. ஸோ சுக்கிரன் குரு தேசம் இருக்க குழந்தைங்க தான் சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருங்க. Because பாபாவோட பார்வை நம்ம மேலே இருக்குது. நான் இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணுங்கள். ட்ராப் ஆஃப் வாட்டர் மாதிரி மனசை மட்டும் தளர விடாதீங்க. கண்டிப்பாக நம்ம மூலிமா பாபா பிரத்யட்சமாவார். நம்மளோட எண்ணம், சொல், செயல் தூய்மையாக இருந்தாலே இந்த உலகத்திலே நம்ம ராயல் பிரின்ஸ் பிரின்சஸாக வாழ முடியும். இன்னைக்கு அதை தான் பாபா வரதானத்தில் சொல்லியிருக்காரு. வெரி வண்டர்ஃபுல் வரதானம். ஓம் சாந்தி பாபா. Thank you. தினமும் நைட்டு எட்டு டு ஒம்பது நம்ம காட்ஸ் லவ் லெட்டரில் ஏதாவது ஒரு வீடியோ நமக்கு பிடிச்ச அந்த விஷயங்கள் ப்ராக்டிஸ் ஃபார்மில் கமெண்ட்ரி மூலிமா பாபா அப்லோட் பண்ணுவார். கண்டிப்பாக எல்லோரும் தினமும் இந்த டைமில் எயிட் டு நைன் பாருங்கள். இல்லை மார்னிங் கூட மலேசியா, சிங்கப்பூர், ஃப்ரான்ஸில் இருக்கக்கூட தமிழ் பாபா குழந்தைங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்க, கண்டிப்பாக கேளுங்க. So Om Shanti. Thank you Baba. Om Shanti.